ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிஷோர் வந்து மாயாவோட வந்து பேப்பர்ஸ் எல்லாத்தையும் வந்து ரகுராமுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. வேகமாக மாயா வந்து தடுத்து நிப்பாட்ட வந்துட்டுருக்காங்க. நம்ம மொத்த குடும்பமும் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. மாயா வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து தனா வந்து பார்த்து கட்டி பிடிக்கிறாங்க. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு, நானும் தான் உன்னை மிஸ் பண்ணுவேன், நீ இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேனோ தெரியல அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. நீ தைரியமாக இரு, நான் சீக்கிரம் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறப்ப வந்து ஜானகியை பார்த்தோன்னா பெரியம்மா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. நீ மாயா, நான் உன்னை வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து உன்னை வந்து அனுப்பவே மாட்டேன்னு நினச்சி கூட பார்க்கல கனவுல கூட அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. அழாதீங்க பெரியம்மா, தைரியமாக இருங்க, நான் சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாட்டிக்கிட்ட வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே, கிளம்பி தானே ஆகணும், என்ன பண்ணுறது, பேப்பர்ஸ் எல்லாம் வந்து கவனமாக வச்சுக்கணும், அவ்வளோ கேர்லெஸ்ஸாக கவனம் குறையமாக எதில் இருக்கணுமோ அதில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க மாயாவை பார்த்து. உடனே வந்து சிவா வந்து ஏம்மா இப்படி பேசுகிறீங்க, அவளே வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, க போகிறோமேன்ட்டு நீங்கள் இந்த நேரத்தில் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னோடனே, நான் அவங்க இன்னும் சரியாக தான் பேசுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லி மாயா வந்து சொல்கிறாங்க. நான் தான் கவனமாக இருந்திருக்கணும், ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்பா பார்த்துப்பாங்கன்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரின்ட்டு சீனுலேருந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து போயிட்டு வரேன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையாக சொல்கிறாங்க. சரின்ட்டு இவ என்ன சாரு வந்து இவ கிளம்புவான்னு பார்த்தா இன்னும் கிளம்புற மாதிரியே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக பெரியப்பா எங்கே அப்படின்னு சொன்னோன்னே, பெரியப்பா ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னோடனே, சரி நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமை பார்க்குறதுக்காக உள்ளே வராங்கம்மா. பெரியப்பா நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் இந்த வீட்டில் இருந்ததுக்கு வந்து உங்களுக்கும் எனக்கும் நிறைய வந்து சண்டை வந்திருக்கு, பட் எதுவாக இருந்தாலும் கருத்து வேறுபாடு வந்து அதில் தான் வந்திருக்கு தவிர என்னை நீங்கள் என்றைக்குமே வந்து விட்டு கொடுத்ததே இல்லை. வெளியாளுக்கு முன்னாடியும் சரி, நான் எது கேட்டாலும் வந்து இந்த வீட்டில் வந்து எனக்காக வந்து சுதந்திரம் நிறையவே கொடுத்துருந்தீங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பார்க்கும்போது எனக்கு வந்து நீங்கள் செய்யாத உதவிகள் எதுவுமே கிடையாது. நான் அங்கே இருந்தப்போ வந்து ரொம்ப தனிமையாக வந்து இருந்தேன், எனக்கு அப்பா அம்மாவை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு, பட் ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு வந்து சொந்தம் பந்தத்தோட பாசம் எல்லாமே புரிஞ்சிருச்சு. எனக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. காலேஜில் வந்து சேர்த்து விட்டது, அதுக்கப்புறமேட்டுக்கு செல்ஃபோன் வந்து யூஸ் பண்ணிக்க செஞ்சது, லேப்டாப்பு மேற்கொண்டு பல விஷயங்கள் வந்து என்னை நீங்கள் முக்கியமாக வந்து எனக்கு செ அடங்கு சீர் செய்கிறப்பெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்னை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த குடும்பத்து பொண்ணாகவே பார்த்து என்னை எந்த இடத்துலையும் நீங்கள் விட்டு கொடுக்காம இருந்ததெல்லாம் நான் வந்து மறக்க மாட்டேன். சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப மாயா கிட்ட வந்து நில்லு மாயா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அதை நீ வந்து ஆரம்பத்தில் இங்கே வந்த மாயாவுக்கும் இப்போ இருக்கிற மாயாவுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னு என்னால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. நீ வந்தப்போ எதுக்கு எடுத்தாலும் வந்து துடுக்காக பேசுவ, ஆனால் போக போக நீ இந்த வீட்டு பொண்ணாவே மாறிட்ட. அது மட்டும் இல்லாமல் உனக்கு வந்தப்போ உன்னை எல்லாருமே வெறுத்தாங்க, ஆனால் இப்போ நீ போகிறப்ப வந்து உனக்காக ஏங்குறவங்க இங்கே இந்த வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்கங்கிறத அதை முதல்ல புரிஞ்சுக்க பார்த்துட்டு சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி இருந்தோன்னே சந்தோஷம் தாங்க முடியாமல் மாயா வந்து அழுதுட்டு வரேன் பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வாசலில் இருந்து கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜீப் வந்துடுது. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து சீனுக்கிட்ட வந்து ஒரு டைரி வந்து கொடுக்குறாங்க. அந்த டைரியில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்ட்டு இந்த பக்கம் வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. ரகுராம் வந்து கையில் ஒரு இது கொடுத்துட்டு உனக்காக வந்து அங்கே ஏதாவது வந்து போகிறது வர்றது பிரச்சனையாக இருந்தால் என் நம் உடனே எனக்கு கால் பண்ணு, நான் உன்னை தேடி ஓடி வந்துடுவேன் அப்படின்னு ரகுராம் சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ஜானகி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, தனாவும் அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க கிளம்பி மாயா போனதுக்கப்புறமேட்டுக்கு ரூமுக்கு வந்து தனியாக டைரி எடுத்துகிட்டு வந்து இப்போ அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது நம்ம டைரியில் கொடுப்பான்னு பார்த்தா கடைசியில் மாயான்னு போட்டிருக்கு, இப்போ மாயாவோட டைரியை கொடுத்துட்டு போயிருக்காளா அப்படின்ட்டு பரட்டி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஃபுல்லாகவே வந்து சீனுவை பற்றின கவிதை ஃபுல்லாக இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்காங்க. மாயா எனக்காக என்னை யோசித்து இவ்வளோ கவிதைகள் எழுதி வச்சுருக்கியா அப்படின்னோடனே லைஃப்பில் உன்னை வந்து மறக்கவே முடியாது சீனு, முத முதல்ல நம்ம சந்தித்ததும் சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ நான் லவ்வை சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறதும் சரி அப்படின்னு சொல்கிறப்ப யோசித்து பார்க்குறாங்க. சீனு முத முதல்ல வந்து பேக்கை எடுத்துகிட்டு வந்து ரூம்குள்ளே வந்துட்டு பக்கத்தில் வந்து படுத்து தூங்கினப்போ வந்து கத்தி அடித்தது அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ வந்து இவ திரும்பி அடுத்த பேப்பரை திருப்பி பார்க்குறாங்க. தமிழில் உன்ன மாதிரி எனக்கு கவிதை எழுத தெரியாது, ஆனால் லெட்டர் எழுத தெரியும்னு மாயா வந்து தமிழில் எழுதி வச்சுருப்பாங்க சீனுவை பற்றி. அதை பார்த்தோன்னா கண் கலங்கிட்டாப்புலன்னே சொல்லலாம் நம்ம சீனு. என்ன இவ்வளோ நமக்காக செஞ்சுருக்கா வந்து. அதுக்கப்புறம் அடுத்த பேஜை திருப்பி பார்க்குறாங்க. அந்த பத்திரிக்கை கிழிச்சதை வந்து அப்படியே இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து சீனு வந்து மனசு உடஞ்சி போயிட்டாங்க. ஐயோ என் மேலே இவ்வளோ அன்பு இருந்திருக்கு, ஆனால் என்னை பார்க்குறப்பெல்லாம் வந்து நீ இப்போ ஏன் வெறுப்பை கொட்டியிருக்க, எனக்கு தெரியும் சீனு, நம்ம நான் உன்கிட்ட சொன்னது வந்து ரொம்ப தப்பான நேரத்தில் லேட்டாக தான் சொல்லியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், பட் இருந்தாலும் நான் ஊரை விட்டு போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து கிஷோருக்காக ஃபோன் வெயிட் பண்ணுறப்ப கிஷோர் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஏற்கனவே அனுப்பிட்டேன், இங்கே வந்து நெட்வொர்க் இஷ்யூ, அதனால தான் அனுப்ப முடியல, நீங்கள் உடனே போய் வந்து அவளை தடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறோன்னே ரகுராம்லேருந்து எல்லோரும் வந்து போய் தடுக்கிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு வர்றது கொஞ்சம் சிரமமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பில் வேகமாக போகிறாப்புல ரகுராம், பைக்கில் சீனு போகிறாங்க ஏர்போர்ட்டுக்கு. அதோட முடிக்கிறாங்க.